அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தினுடைய ஆறாம் அதிகாரத்திலே பதினாறாவது வசனம். நீங்கள் உபவாசிக்கும்போது மாயக்காரரைப் போல முகவாடலாயிராதீங்கள். அவர்கள் உபவாசிக்கிறதை மனுஷர் காணும் பொருட்டாக தங்கள் முகங்களை வாடப் பண்ணுகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் உபவாசிக்கும்போது மாயக்காரரைப் போல முகவாடலாயிராதீங்கள். அந்நாளிலே உபவாசிப்பவர்கள் தாங்கள் உபவாசிப்பவர்கள் மற்றவர்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக ரெட்டுடுத்தி சாம்பலை எடுத்து முகத்திலே பூசி நாங்கள் உபவாச ஜெபம் இருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்தி கொண்டிருப்பார்கள். அது மாத்திரமல்ல, தாங்கள் சோர்வாக இருப்பதைப் போல காட்டிக்கொள்வார்கள். இது அவர்கள் தேவனிடமிருந்து மகிமையை எதிர்பார்ப்பதற்காக அல்ல, மற்ற மனிதர்களிடமிருந்து இவர்கள் மகிமையை எதிர்பார்ப்பதற்காக. ஆகவே நாம் உபவாசிப்பது மனிதர்களிடமிருந்து மகிமையை பெறுவது நோக்கமல்ல, தேவனிடமிருந்து மகிமையை பெறுவதே நோக்கமானது. மேலும் இதனால் அவர்களுக்கு எந்தவித பலனும் ஏற்பட போவது இல்லை. அந்த உபவாசம் விளம்பரப்படுத்தி உபவாசம் செய்வதன் மூலமாக நான் பல நான் உபவாசிக்கிறேன் என்று வெளியே வாயின் வார்த்தையின் மூலமாக சொல்லுவதன் மூலமாக அவர்களுக்கு எந்தவித பலனும் இல்லை என்பதை வேதம் நமக்கு திட்டமாக சொல்வதை இந்த வசனத்திலே பார்க்கிறோம். உபவாசம் அதன் நோக்கம் என்ன? உபவாசிப்பது தேவைதானா என்றால், எஸ்தர் ராஜாத்தி எதற்காக உபவாசித்தார்கள்? தன்னுடைய ஜனங்களுக்கு ஆபத்து என்று ஏற்பட்ட போது அந்த ஆபத்திலிருந்து ஜனங்களை காப்பதற்காக ராஜாவிடம் தான் போய் பேச வேண்டும் என்பதற்காக மூன்று நாட்கள் உபவாசித்து புசிக்காமலும் குடிக்காமலும் இருந்து ஜெபித்தார்கள். ஆகவே அந்த ஜெபம் தேவை, இக்கட்டு நேரத்திலே தேவை. ஆகவே அந்த காரியத்தை செய்தார்கள். அடுத்து நன்மை பயக்குமா என்றால் நன்மை பயக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவிடத்திலே சீசர்கள் தனித்து வந்து இயேசுவிடம் பிசாசை துரத்திவிட எங்களால் இயலாமல் ஏன் போயிற்று என்று ஒரு சிறுவனுக்கு பிசாசை துரத்த இயலாத போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதற்கு சொன்ன வார்த்தை, உங்கள் ஆவிசுவாசத்தினால்தான். உங்களுக்கு சிறிய அளவு விசுவாசம் இருந்தாலும் நீங்கள் உபவாசிக்கும்போது அது நிறைவேறும். எதற்காக, என்ன தேவைக்காக நீங்கள் உபவாசிக்கிறதோ அது நன்மை பயக்கும். ஆனால் நீங்கள் அதை செய்யாமல் உபவாசிக்கும்போது நன்மை பயக்காது. இதைதான் நீதி மத்தேயு புஸ்தகத்தில் பதினேழாம் அதிகாரத்தில் இருபத்தி ஒன்றாவது வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்ற எவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்றார். ஆகவே கர்த்தர் அதிகாரத்தை சீசர்களுக்கு கொடுத்திருந்தும் சீசர்களால் பிசாசை துரத்த முடியாமல் போனதற்கு காரணம் அவர்களுடைய ஆவிசுவாசமே. ஆகவே நாம் விசுவாசத்தோடு ஜெபித்தால் நமக்கு நன்மை பயப்பதாக இருக்கும். அடுத்து நாம் உபவாசித்து ஜெபிப்பது கர்த்தருக்கு பிரியமானதா என்றால், இன்றைக்கெல்லாம் நாம் சுயத்திற்கு உபவாசித்து ஜெபிக்கிறோம். நான் இரண்டு தரம் உபவாசிக்கிறேன், நான் ஆலயத்திற்கு ஒழுங்காக செல்கிறேன், நான் தேவனை பாடி மகிமைப்படுத்துகிறேன், நான் தேவனை துதித்து ஆராதிக்கிறேன், தசமபாகம்லாம் சரியாக செலுத்தி விடுகிறேன் என்று சொல்லி சில பேர் உபவாசிப்பது அது தேவனுக்கு பிரியமான உபவாசம் அல்ல, தேவனுக்கு உகந்தது ஆன உபவாசம் அல்ல. ஆகவே அது தேவனை பிரியப்படுத்தாமல் இருப்பதற்கு நாம் சுயத்திற்காக உபவாசம் இருப்பது தேவனை பிரியப்படுத்தாது. அதனால் நாம் உபவாசிப்பது தேசத்திற்காக இருக்க வேண்டும், தேசத்துடைய ஜனங்களுக்காக இருக்க வேண்டும், குறிப்பாக மற்றவர்களுக்காக இருக்க வேண்டும். அப்படியே நம் சுயத்திற்கு ஜெபித்தாலும் அதை அந்தரங்கமாக ஜெபிக்க வேண்டுமே, வெளியரங்கமாக உபவாசத்தை சொல்லக்கூடாது. இன்றைக்கு நாம் வீட்டிற்கு விருந்தாளி ஒருவர் வந்திருந்தால் சாப்பிடுங்கள் சகோதரரே என்று சொன்னால், இன்றைக்கு நான் ஃபாஸ்டிங் ப்ரேயர் சாப்பிட மாட்டேன்பாங்க. அதனால் நம்ம மனசு வேதனைப்படும் என்பதெல்லாம் உணர மாட்டாங்க. ஃபாஸ்டிங்கை தான் பெருசாக பேசுவாங்க. அது விளம்பரப்படுத்திக் கொள்வது ஏதோ ஒரு நோக்கத்திற்காக இருக்கலாம். ஆனால் அதனால் தேவனுக்கு அந்த உபவாசம் தேவைதானா என்பதை தேவை உள்ள பட்சத்திலே எஸ்தரை போல நாம் உபவாசிக்க வேண்டும். நன்மை பயக்குமா என்றால் நாம் விசுவாசத்தோடு ஜெபித்தால் நன்மை பயக்கும்.
கர்த்தருக்கு பிரியமாக இருக்கும் என்றால் நம்முடைய உபவாச ஜெபம் நாம் ஊக்கமாக ஜெபிப்பதற்கும் விசுவாசத்தோடு இருப்பதற்கும் நாம் ஜெபிக்க வேண்டும். ஒரு ஒருவேளை இன்றைக்கு நான் உபவாசம் இருக்கிறேன் என்று சாப்பிடாமல் இருந்துவிட்டு ஜெபிக்காமல் இருந்தால் அதற்கு பேர் உபவாச ஜெபம் அல்ல, அதற்கு பட்டினி கிடப்பது என்று அர்த்தம். ஆகவே உபவாசம் இருந்தால் ஊக்கமாக ஜெப ஜெ தேவனிடத்திலே ஜெபிப்பது தான் உபவாச ஜெபம். ஆகவே இன்றைக்கு இப்படிப்பட்ட உபவாசங்களை தான் கர்த்தர் தேவையான உப உபவாசங்களை, நன்மை பயக்கின்ற உபவாச ஜெபங்களை, கர்த்தருக்கு பிரியமான உபவாச ஜெபங்களை நாம் ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆகவே கர்த்தருக்கு உகந்த உபவாச ஜெபம் என்ன என்பதை ஏசாயா புஸ்தகத்தில் ஐம்பத்தெட்டாம் அதிகாரத்தில் ஏழாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை விட நாம் இப்படி பட்டினி கிடந்து உபவாசித்து ஜெபிப்பதை விட இந்த மாதிரி நாம் செய்து உபவாச ஜெபத்தினுடைய பலனை அனுபவித்துக் கொள்ளலாம் என்பதை தான். பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், தூரத்தந்த சிறுமையானவர்களுக்கு வீட்டிலே சேர்த்து கொள்கிறதும், வஸ்திரமில்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒழிக்காமல் இருக்கிற அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம். அதாவது இங்கே எனக்கு என்று குறிப்பிருக்க குறிக்கப்பட்டிருப்பது ஒரு பழிச்சொல்லாகவே இங்கே அவை குறிக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆகவே தேவனுக்கு ஏற்ற உகந்த உபவாசம் எப்படி இருக்க வேண்டும் என்ப ஒரு ஏழு எட்டு குறிப்புகளை இந்த வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். அவைகளின்படி நடக்கலாம். நாம் பட்டினி கிடந்து உபவாசிப்பதை விட இதை போன்றமும் உபவாசிக்கலாம் என்பதை கர்த்தர் இன்றைக்கு நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே நாம் சுயத்திற்காக அல்ல, விளம்பரத்திற்காக அல்ல, நாம் வெளிப்படுத்திக் கொள்வதற்காக அல்ல, அந்தரங்கமாகவே நாம் தேவனத்தை உபவாசித்து அது தேவையான உபவாச ஜெபம் என்பதையும் நன்மை பயக்கும் உபவாச ஜெபம் என்பதையும் கர்த்தருக்கு பிரியமான உபவாசம் என்பதை நாம் உறுதிப்படுத்தி ஊக்கத்தோடு ஜெபிப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் விருப்பமுடையவரே, இந்த நாளும் உபவாசிப்பது எப்படி என்ப நோக்கத்தையும் திட்டத்தையும் கற்றுக் கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும் பலப்படுத்தும். துதி கனம் மகிமை யாவும் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே. ஆமேன். அல்லேலூயா.